Hello guys, இந்த உலக வரைபடத்தை பார்த்தா வேற எந்த நாடும் இல்லாதது போல Yemen மற்றும் Oman மட்டும் ரெட்டை நாடுகளா தெரியும். அரேபியாவின் தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ரெண்டு நாடுகளும் வடிவத்திலையும் அளவிலும் ஒரே மாதிரியா மட்டும் இல்லாம அவற்றின் புவியியல் மற்றும் இயற்கை வளங்களும் கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருக்கும். இந்த ரெண்டு நாடுகளிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான எண்ணெய் இருப்புகள் இருக்கு. மேலும் இந்த ரெண்டு நாடுகளுமே உலகின் மிக முக்கியமான சோக் பாயிண்ட்ஸுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. Oman சரியா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸின் விளிம்புல அமைஞ்சிருக்கு. இதனால பெர்ஷியன் கல்ஃப்ல இருந்து வரும் எல்லா எண்ணெய் மற்றும் எரிவாயுவும் கல்ஃப் ஆஃப் Oman வழியா உலகின் மற்ற பகுதிகளை போய் சென்றடையுது. இதே போல பல் அல்மண்டப் ஸ்ட்ரெயிட்டுக்கு பக்கத்துல Yemen அமைஞ்சிருக்கு. ஆசியாவிற்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான வர்த்தகத்துல எண்பது பர்சன்ட் வர்த்தகம் இந்த பல் அல்மண்டப் ஸ்ட்ரெயிட் வழியா தான் நடக்குது. ஏன்னா ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கும் ஷார்டஸ்ட் ரூட் இதுதான். இதனால இந்த ரெண்டு நாடுகளும் மிக முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் இடத்துல இருந்து வருது. இந்த ரெண்டு நாடுகளிலுமே அரேபியர்கள் தான் வாழ்றாங்க. இவங்களுடைய கலாச்சாரம் மற்றும் மொழி கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளிலும் சுனி முஸ்லிம்கள் தான் அதிகமா இருக்காங்க. இப்போ ஏமனை கட்டுப்படுத்தும் ஷியா முஸ்லிம்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் இருந்தாலும் இங்க இருக்கும் சுனி முஸ்லிம்களோட ஒப்பிடும் போது இவங்க எண்ணிக்கையில குறைவுதான். இதே போல ஓமான்ல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் இபாதி பிரிவை சேர்ந்தவங்க. மீதி உள்ள நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் சுனி பிரிவை சேர்ந்தவங்க. அஞ்சு பர்சன்ட் மட்டுமே ஷியா முஸ்லிம்கள். ஆனா இன ரீதியா இந்த ரெண்டு நாடுகளும் அரபு நாடுகள் தான். இந்த ரெண்டு நாடுகளின் பொருளாதார நிலைமைய பார்த்தா அதுல மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு புறம் மிடில் ஈஸ்டின் மிக வளர்ந்த பொருளாதாரம் கொண்ட நாடாக Oman இருக்கு. இங்கே இருக்கும் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ஜீரோ புள்ளி எண்பத்தி ரெண்டு புள்ளிகளாக இருக்கு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ங்கிறது ஒரு நாட்டு மக்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை, அறிவு பெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை சார்ந்தது. இந்த மனித வளர்ச்சி குறியீடு ஜீரோல இருந்து ஒண்ணுங்கிற அளவுல அளவிடப்படும். இதுல ஒன்னு உயர்ந்த பாயிண்ட் ஆகவும் பூஜ்ஜியம் குறைவான பாயிண்ட் ஆகவும் சொல்லப்படுது. இதுல Yemen ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸின் படி ஜீரோ புள்ளி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸை மட்டுமே வச்சிருக்கு. இதோட ஜிடிபி உலகின் ஒன்பதாவது லோவஸ்டாகவும் இருந்து வருது. அதே சமயம் ஏமனின் அண்டை நாடான சவுதி அரேபியா ஜீரோ புள்ளி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸை வச்சிருக்கு. அப்படின்னா பல பணக்கார அண்டை நாடுகளை வச்சுக்கிட்டு Yemen மட்டும் எப்படி இந்த நிலைமையில இருக்கு? இங்க இருக்கும் எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் ஏன் கடுமையான வறுமையால பாதிக்கப்பட்டிருக்காங்க? இவங்களுக்கு உணவு, கல்வி மற்றும் அடிப்படை சுகாதார வசதிகள் கூட இல்ல. கடந்த அறுபது ஆண்டுகளா இங்கே நடக்கும் பிரச்சனையின் காரணமா லட்சக்கணக்கான மக்கள் இறந்தும் போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல ஏமன்ல ஒரு பயங்கரமான உள்நாட்டு போர் தொடங்கியது. அதுல எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. லட்சக்கணக்கானோர் ஏமனை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இன்னைக்கு Yemen புவியியல் ரீதியா மட்டுமே இருக்கும் ஒரு நாடு. இதோட புவியியல் எல்லைகளுக்குள்ள பார்த்தோம்னா Yemen பல குழுக்களாகவும் பிரிவுகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிவு பல நாடுகள்னால ஆதரிக்கவும் படுது. ஒரு புறம் ஏமனின் பெரிய நகரங்களை ஹவுதீஸ் கட்டுப்படுத்துறாங்க. இந்த ஹவுதீஸ்க்கு ஈரான் நாடு முழு ஆதரவாகவும் இருக்கு. அதே போல ஏமனின் மையத்திலையும் தெற்கு பகுதியிலையும் இந்த ப்ளூ நிற பகுதிகளை அல்கொய்தா கட்டுப்படுத்துறாங்க.
இந்த மஞ்சள் நிற பகுதியை சுனி முஸ்லிம்கள் அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவின் ஆதரவோடு கட்டுப்படுத்துறாங்க. இந்த சிகப்பு நிற பகுதி சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சிலின் கட்டுப்பாட்டுல இருக்கு. இது தெற்கு ஏமனை மத்த Yemen பகுதியிலிருந்து முழுமையா பிரிச்சு வச்சிருக்கு. Yemen மிகப்பெரிய ஒரு நாடுன்னு கூட சொல்லலாம். ஆனா Yemen எதனால இப்படி பிரிக்கப்பட்டு கிடக்கு? ஓமான போல புவியியல் மற்றும் இயற்கை வளங்களை வச்சிருந்தோம், ஏன் இவ்வளவு ஏழ்மையான நாடாக இருக்கு? இன்னைக்கு வீடியோல இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம், வாங்க. இந்த வீடியோ Yemen மற்றும் ஓமானின் வரலாறை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Yemen மற்றும் ஓமானுக்கு இடையான வேறுபாடுகளை தெரிஞ்சுக்க இந்த ரெண்டு நாடுகளின் வரலாறு, புவியியல் மற்றும் லீடர்ஷிப்பை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். சரி, முதல்ல வரலாற்றுல இருந்து ஆரம்பிக்கலாம். பதினாறாம் நூற்றாண்டுல இந்த ரெண்டு நாடுகளுமே அரபு அல்லாத சக்திகளின் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஒட்டமன் பேரரசு முழு வடக்கு ஏமனை கைப்பற்றியது. அடுத்து நானூறு ஆண்டுகளுக்கு, அதாவது முதலாம் உலக போர் முடியும் வர Yemen ஒட்டமன் பேரரசின் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. மறுபுறம் போர்ச்சுகீஸ் பேரரசு ஆயிரத்தி ஐநூத்தி ஏழாம் ஆண்டு போல ஓமனை கைப்பற்றியது மற்றும் ஓமான அவங்க காலனியாக மாத்தியது. ஆனா Oman மீதான இந்த போர்ச்சுகீஸ் பேரரசின் கட்டுப்பாடு அடுத்து நூறு ஆண்டுகளுக்கு மட்டுமே நீடிச்சது. ஏன்னா உள்ளூர் Oman மக்கள் ஒண்ணு கூடி போர்ச்சுகீஸ் பேரரசுக்கு எதிராக எதிர்ப்பை தெரிவிச்சு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல அவங்கள இங்க இருந்து விரட்டி அடிச்சாங்க. மஸ்கெட் திரும்பியும் Oman கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. இங்க இருந்து தான் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சது. இந்திய பெருங்கடல் முழுவதும் ஒரு பெரிய ட்ரேட் நெட்வொர்க்கை போர்ச்சுகீஸ் அமைச்சிருந்தாங்க. இந்த கடல் வர்த்தக அனுபவத்தை Oman சுல்தானேட் அப்படியே பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு ஈரான்ல இருந்து இந்தியா மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா வரையிலான எல்லா வர்த்தகமும் அன்று Oman சுல்தானேட் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. மஸ்கெட்ல இருந்து ஆப்பிரிக்காவின் ஜான்சிபார் வர உள்ள முழு பகுதியும் Oman பேரரசின் ஒரு பகுதியாக கருதப்பட்டது. இதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு Oman மற்றும் பிரிட்டிஷ் இடையே ஒரு புரொடெக்டரேட் அக்ரிமெண்ட் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி பிரிட்டிஷ் ஓமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது மட்டுமில்லாம ஓமானின் வளங்கள் மேலேயும் இவங்களுக்கு உரிமை உண்டு. இந்த ஒப்பந்தம் மூலம் கடல் வர்த்தக வழிகளை பாதுகாத்தல், கடற்கொள்ளையர்களை அடக்குதல் மற்றும் பிற ஐரோப்பிய சக்திகள் இந்த பகுதிக்கு வராம தடுப்பது போன்ற நலன்களை பிரிட்டிஷ் ஓமானுக்கு கொடுத்தது. ஆனா இந்த ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. அதே ஆண்டு Oman பிரிட்டிஷின் காலனித்துவ கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வந்தது. இதன் பிறகு ஓமானுக்கு வந்த சுல்தான் மிகவும் பழமைவாதமாக இருந்தாரு. அதாவது அவர் ஓமானின் எல்லா தொழில்நுட்ப வளர்ச்சிகளையும் தடை செஞ்சாரு. யாரும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பொது இடத்துல பேசக்கூடாது, சன்கிளாசஸ் அணியக்கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா இருந்தாரு. இதனால மக்களுக்கு இடையே அமைதியின்மை அதிகரிக்க தொடங்கியது. சுல்தானின் புகழ் குறைய தொடங்கியது. இந்த காலகட்டத்துல தான் அரபு எண்ணெய் தொழில் செழித்து வளர ஆரம்பிச்சது. ஏன்னா ஐரோப்பா முழுவதும் இந்த எண்ணெயை நம்பிதான் இருந்தாங்க.
இதனால பிரிட்டிஷ் எந்த ஒரு இன்ஸ்டேபிலிட்டியும் விரும்பல. அதுவும் ஜியோபொலிட்டிக்கலி முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கும் ஓமான் போன்ற நாட்டை அவங்க கையில இருந்து நழுவுவதை அவங்க விரும்பல. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல சுல்தானின் மகன் காபூஸ் பின் சையத் அவருடைய சொந்த தந்தையை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய ஆங்கிலேயர்கள் தூண்டிவிட்டாங்க. மேலும் இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று சுல்தானின் சொந்த மகன் அவரது ஆட்சியை கவிழ்த்தாரு. ஆனா இந்த ஆட்சி கவிழ்ப்பு ஓமானுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாறியது. சுல்தான் காபூஸ் மிகவும் வலிமையான நிர்வாகியாக இருந்தாரு. சுல்தான் காபூஸ் ஒரு டெமோக்ராட்டிக்காக இல்லைனாலும் அவரு தன்னுடைய மக்களுக்கு ஒரு மெசையாவாக தோன்றினாரு. அடுத்த சில ஆண்டுகள்ல அவர் ஓமானியம் ஓமானிய சமூகத்தையும் புரட்சிகரமா மாத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அவரு சுல்தானாக பதவியேற்ற போது ஓமான் முழுவதும் வெறும் மூணு பள்ளிகள், பத்தொன்பது மருத்துவமனைகள் மற்றும் பத்து கிலோமீட்டருக்கான சாலைகள் மட்டுமே இருந்தது. அடுத்து பதினஞ்சு வருஷத்துல சுல்தான் காபூஸ் ஓமானின் மேப்பையே மாத்தினாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு போல ஐநூறு பள்ளிகள், நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் மூவாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் அமைச்சாரு. இது கூடவே சுல்தான் காபூஸ் ஓமான்ல அடிமைத்தனத்தை தடை செஞ்சாரு. மேலும் பெண்கள் முனிசிபல் கவுன்சில பங்கேற்க வாக்களிக்கும் உரிமையை வழங்கினாரு. கிட்டத்தட்ட எண்ணெய் வர்த்தகத்திலிருந்து வந்த பணத்தை சுல்தான் காபூஸ் மக்கள் நலனுக்காக செலவு பண்ண தொடங்கினாரு. ஓமானின் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க வரும் வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்ளூர் ஓமானிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி அவங்களுக்கு பயிற்சி அளிக்கணுங்கிற கொள்கையையும் சுல்தான் காபூஸ் அறிமுகப்படுத்தினாரு. இதன்படி படிப்படியா ஓமானி தொழிலாளர்கள் முன்னேறி வெளிநாட்டு தொழிலாளர்களை சார்ந்திருப்பது முடிவுக்கு வரும் அளவுக்கு பயிற்சி பெற்றவங்களா மாற ஆரம்பிச்சாங்க. ஓமானின் வாழ்க்கை தரம் உயரத் தொடங்கியது. இது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல உலகம் எண்ணெய்க்கு மாற்றாக வேறு ஒன்றை கண்டுபிடிக்கும், அதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும்னு சுல்தான் உணர்ந்தாரு. இதன் காரணமா ஓமான் டூரிசமை ஊக்குவிக்க தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மட்டும் நாற்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் ஓமானுக்கு வந்தாங்க மற்றும் பில்லியன் கணக்கான டாலர்கள் வருமானமும் வந்தது. இது தவிர ஓமான்ல நிறைய மத சுதந்திரமும் வழங்கப்பட்டது. ஒருவர் ஷியா, சுனி இல்ல இபாதின்னு யாராக இருந்தாலும் சரி, அவங்க அனைவருக்கும் முழுமையான சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு மத சகிப்புத்தன்மை காரணமா சர்வதேச அரசியலிலும் ஓமான் ஒரு மீடியேட்டராக செயல்பட்டது. சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தத்தை ஓமான் தான் நடுவராக இருந்து பேசியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சமாதான ஒப்பந்தங்களை கையெழுத்திட வைக்க சுல்தான் காபூஸ் கடுமையா முயன்றாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தமும் ஓமானால தான் ஆனது. மிடில் ஈஸ்ட்ல நடக்கும் எல்லா மோதல்களிலும் ஓமான் முற்றிலும் நடுநிலை வகித்துள்ளது. அது ஈரான் ஈராக் போராக இருந்தாலும் சரி, ஹவுதிஸ்களுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான சண்டையாக இருந்தாலும் சரி, பாய்காட் ஆஃப் கத்தார் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஓமானின் இந்த நடுநிலை காரணமால தான் ஓமன் மிடில் ஈஸ்டின் சுவிட்சர்லாண்டுன்னு அழைக்கப்படுது. மேலும் மிடில் ஈஸ்ட்ல நடந்த பல பீஸ்ஃபுல் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே ஓமானை வச்சுதான் நடந்திருக்கு. இப்படி ஒரு பக்கம் முன்னேற்றம் மற்றும் வெற்றி கதை இருக்கும்போது மறுபுறம் ஓமானின் அண்டை நாடான ஏமன்ல முற்றிலும் மாறுபட்ட கதை தான் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த வீடியோவின் ஆரம்பத்துல பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து முதலாம் உலகப் போரின் இறுதி வரை ஏமன் ஒட்டமன் பேரரசின் கட்டுப்பாட்டுல தான் இருந்ததுன்னு சொன்னேன். ஆனா வரலாற்று ரீதியா ஏமனை பத்தி ஒரு புவியியல் உண்மையை குறிப்பிடுவது ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, ஏமனின் இந்த மலைத்தொடர். ஏமன்ல ஆரம்பமான ஜைதி ஷியா மூவ்மெண்ட் தொடங்கிய இடத்துல இருந்து முழு பகுதியையும் இந்த மலைத்தொடர் உள்ளடக்குது. இங்க இருக்கும் இந்த மலைகள் காரணமா இந்த மக்கள் வெளி உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டனர். அதனாலதான் ஏமனின் கடலோர பகுதிகளில் வாழும் மக்களுடன் இவங்களை ஒப்பிடும்போது இவங்க ரொம்ப கன்சர்வேட்டிவ், அதாவது பழமைவாதமாக இருந்தாங்க. சவுதி அரேபியாவின் கடலோர பகுதிகளான மக்கா, மதீனா மற்றும் ஜெடா போன்ற இடங்கள்ல வசிக்கும் மக்கள் சவுதி அரேபியாக்குள்ள ரொம்ப உள்ளுக்குள்ள இருக்கும் நகரமான ரியாதுல வசிக்கும் மக்களை விட திறந்த மனதுடன், அதாவது ஓப்பன் மைண்டடா இருந்தாங்க. ஏன்னா கடலோர பகுதிகள் ட்ரேட் ரூட்டோட இணைக்கப்பட்டிருந்ததுனால அங்க வாழும் மக்கள் உலகின் பிற பகுதிகளுடன் தொடர்புல இருந்தாங்க. இப்படி வெளிநாட்டினரோடு தொடர்புல இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல எக்ஸ்போஷர் மற்றும் டாலரன்ஸ் மற்ற மக்களை விட அதிகமா இருந்தது. இது போல ஒரு சூழ்நிலை தான் ஏமன்லயும் இருந்தது. இந்த ஜைதி ஷியாக்கள் நானூறு ஆண்டுகளா ஒட்டமன் எம்பையரை எதிர்த்து போராடிக்கிட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போல முதலாம் உலக போர் முடிவுக்கு வந்தப்போ ஒட்டமன் எம்பையரின் ஆட்சியும் முடிவுக்கு வந்தது. இந்த ஒட்டமன் எம்பையர் எப்படி ஆரம்பமானது மற்றும் முடிவுக்கு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை ஒரு தனி வீடியோவாக நம்ம சேனல்ல நாங்க சீக்கிரம் ரிலீஸ் பண்றோம். சரி, ஒட்டமன் பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு அந்த அதிகார வெற்றிடத்தை பிடிக்க இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த குழு வடக்கு Yemen முழுவதையும் கைப்பற்றி அவங்க கட்டுப்பாட்டை நிறுவினாங்க. இவங்களுடைய ராஜ்யத்தின் பேர் தான் முட்டாவைக்கிலேட் கிங்டம். இவங்க தான் இன்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹவுதி இயக்கம். முதலாம் உலக போருக்கு அப்புறம் வடக்கு Yemen முழுமையா இந்த ஜைதி குரூப் கிட்ட போனது. அதே சமயத்துல தெற்கு Yemen பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டுல இருந்தது. யாயா முகமது ஹமீத் எட்டின் தான் இந்த முத்தாவக்கிலேட் ராஜ்யத்தின் மன்னராக இருந்தாரு. இவரு மிகவும் கண்டிப்பான மற்றும் சகிப்பு தன்மையற்ற மன்னராக இருந்து ஜைதி ஷியாச வழி நடத்தினாரு. அதே சமயம் சுனி முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் போன்ற மத்த மத குழுக்கள் விஷயத்துல இமாம் யாயா ரொம்ப கண்டிப்பானவராக இருந்ததாக சொல்லப்படுது. இதனால வடக்கு ஏமன்ல வாழ்ந்த மக்களுக்கு இடையில இமாமுக்கு எதிராக நிறைய கோபம் இருந்தது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மதமும் நாடும் மக்களை தவற வழி நடத்த மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. எப்பவுமே பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கு அவங்க சுயநலம் தான் முக்கியம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுல வடக்கு ஏமன்ல உள்ள சுனி ராணுவ தளபதிகள் ஜைதி ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. ஒரு மிலிட்ரி கோப் மூலமா இமாமை அகற்றி அரப் நேஷனலிஸ்ட் பார்ட்டியை உருவாக்க முயன்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ப்ராக்சி வாராக உண்மையிலே இருந்தது. இதுல ஈஜிப்ட் அரப் நேஷனலிஸ்ட் பார்ட்டிக்கு ஆதரவு தந்தது. அதே நேரத்துல சவுதி அரேபியா மற்றும் மற்ற கல்ஃப் நாடுகள் எல்லாம் ஜைதி ஷியா குரூப்பை ஆதரித்தது. ஈஜிப்ட் ஏமன்ல எஜிப்சியன் ஸ்டைல் நேஷனலிஸ்ட் அரசாங்கத்தை விரும்பியது. அதே நேரத்துல சவுதி அரேபியாவும் மற்ற கல்ஃப் கண்ட்ரீஸும் ஏமன்ல முடியாட்சி முடிவுக்கு வந்தா நாளைக்கு இந்த புரட்சி அவங்க நாடுகளுக்கும் வரும்னு பயந்தாங்க. இதனாலதான் சவுதி அரேபியாவும் மற்ற அரபு நாடுகளும் ஜைதி தலைவரை ஆதரிச்சாங்க.
ஷியா இயக்கத்தின் மிகப்பெரிய எதிரியான சவுதி அரேபியா வடக்கு ஏமன்ல உள்ள ஷியா தலைவர் ஆதரிச்சது தான் இருக்கிறதுலயே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இந்த ப்ராக்சி வாரின் விளைவா வடக்கு ஏமன்ல ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு போர் தொடங்கியது. அது அடுத்த எட்டு ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. இதுல சுமார் ஒன்னுல இருந்து ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனாங்க. இந்த உள்நாட்டு போர் இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இஜிப்டோட ஆதரவோடு அராப் நேஷனலிஸ்ட் பார்ட்டி வெற்றி பெற்று ஜைதி ஷியாஸ் குரூப்பை அதிகாரத்திலிருந்து அகற்றினாங்க. வடக்கு ஏமன்ல இந்த உள்நாட்டு போர் நடந்துகிட்டு இருந்த அதே சமயத்துல தெற்கு ஏமன்ல மற்றொரு புரட்சி குழு புதுசா எழுந்தது. அங்க இருந்த பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பிரிட்டிஷை அங்க இருந்து விரட்டி அடிச்சு தெற்கு ஏமனை முழுவதுமா அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாங்க. இந்த குழுவின் பேர் நேஷனல் லிபரேஷன் ஃப்ரண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல Yemen ரெண்டு பகுதிகளா பிரிஞ்சு வடக்கு Yemen எகிப்து ஆதரவு பெற்ற அராப் நேஷனலிஸ்ட் பார்ட்டியின் கட்டுப்பாட்டுல இருந்தது. தெற்கு Yemen புரட்சிகர கம்யூனிச சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்ட ஒரு குரூப்னால கட்டுப்படுத்தப்பட்டது. இவங்க வடக்கு ஏமனின் விடுதலைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏமன்ல ஒரு புது ப்ராக்சி வார் ஆரம்பமானது. அது அமெரிக்கா வடக்கு ஏமனின் அராப் நேஷனலிஸ்ட் பார்ட்டியை ஆதரிக்க தொடங்கினாங்க. அதே நேரத்துல சோவியத் யூனியன் தெற்கு ஏமனின் கம்யூனிஸ்ட் குரூப்பை ஆதரிக்க தொடங்கினாங்க. ஏன்னா மொத்த மிடில் ஈஸ்ட்லையும் கம்யூனிசமா ஆதரிச்ச ஒரே இடம் இந்த தெற்கு Yemen மட்டும்தான். மறுபுறம் ஜைதி ஷியாசின் தோல்வினால மிகவும் வருத்தத்தில் இருந்த மொத்த அரப் கிங்டமும் தெற்கு ஏமன்ல உள்ள கம்யூனிஸ்ட் குரூப்பை பார்த்து மேலும் வருத்தப்பட்டாங்க. ஏன்னா கம்யூனிச சித்தாந்தம் எப்படியும் அவங்க முடியாட்சிக்கு எதிராக இருந்தது. இதனாலதான் அரப் நேஷன்ஸ் வடக்கு ஏமனை பிடிக்காம இருந்தாலும் ஆதரவை கொடுத்தாங்க. அடுத்த எட்டு ஆண்டுகளுக்கு வடக்கு மற்றும் தெற்கு Yemen இடையே ஒரு தொடர்ச்சியான மோதல் நீடிச்சது. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அராப் லீகின் வேண்டுகோளின்படி இருதரப்பு தலைவர்களும் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி ஏமனை ஒன்றிணைப்பதாக அறிவிச்சாங்க. ஆனா இது எல்லாமே நடக்க அடுத்து பத்து ஆண்டுகள் எடுத்தது. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வடக்கு மற்றும் தெற்கு Yemen ஒன்றிணைந்து வேர்ல்டு மேப்ல ஒரு நாடாக த ரிபப்ளிக் ஆஃப் ஏமனாக உருவானது. Yemen குடியரசின் முதல் ஜனாதிபதியாக அலி அப்துல்லா சாலே பதவியேற்றாரு. சாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை ஏமனின் ஜனாதிபதியாக இருந்தாரு. மேலும் அவரு Yemen வரலாற்றுல மட்டுமில்ல முழு அரபு உலகின் மிகவும் ஊழல் நிறைந்த ஜனாதிபதியாக நிரூபிக்கப்பட்டாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்த யூஎன் ரிப்போர்ட்டின் படி அவருடைய இருபத்தி ரெண்டு வருட ஆட்சியில வருஷத்துக்கு ரெண்டு பில்லியன் டாலர், அதாவது இன்றைய இந்திய பணத்துக்கு சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி பதினோரு கோடி ரூபாவை Yemen ஆயில் சப்சிடரி புரோகிராம்ல இருந்து திருடி மேற்கத்திய நாடுகள்ல அவருடைய குடும்பத்துக்காக சொத்துக்களை சேர்க்க ஆரம்பிச்சாரு. ஒரு புறம் ஓமான்ல சுல்தான் காபோஸ் எண்ணெயிலிருந்து வரும் பணத்தை தன்னுடைய மக்களுக்காக செலவு செஞ்சாரு. மறுபுறம் அப்துல்லா சாலே ஏமன்ல இரு கைகளாலும் பணம் சம்பாதிச்சு தன்னுடைய சொந்த நலனுக்காக மக்களின் பணத்தை கொள்ளையடிச்சாரு.
இவரு வெறும் ஊழல் மட்டும் செய்யல, கூடவே சில தவறுகளையும் செஞ்சாரு. முதலாவதா சதாம் ஹுசேன் குவைத்தை தாக்கியப்போ சாலே அரசியல் ரீதியா சதாமை ஆதரிச்சாரு. இத்தனைக்கும் சவுதி அரேபியா மற்றும் மற்ற அரபு நாடுகள் எல்லாமே சதாம் ஹுசேனுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தோம். சவுதி அரேபியா சாலேவின் இந்த செயல்னால ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. ஈராக் போர்ல தோற்ற போது சவுதி அரேபியா ஏமனுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை கொடுத்து உதவும் உதவியை நிறுத்தியது. இது மட்டும் இல்லாம சவுதி அரேபியால வேலை செஞ்ச எட்டு லட்சம் Yemen தொழிலாளர்களையும் ஏமனுக்கு நாடு கடத்தியது. இந்த ரெண்டு நடவடிக்கைகளும் Yemen பொருளாதாரத்துக்கு பெரும் அடியாக இருந்தது. Yemen இந்த பொருளாதார அதிர்ச்சியில இருந்து மீண்டுகிட்டு இருக்கும்போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தெற்கு Yemen மக்கள் சாலேவின் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சாங்க. சாலே இந்த கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து போராட ஏமன்ல அல்குவேதாக்கு இடம் கொடுத்தாரு. சாலேவன் இந்த ஒரு தவறுனால Yemen இந்த விளைவுகளை பல ஆண்டுகளா அனுபவிக்குது. இப்போ ஏமன்ல வெவ்வேறு குழுக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தெற்குல கம்யூனிஸ்ட் இருக்காங்க, சென்ட்ரல்ல அல்கைதா இருக்காங்க, வடக்குல அரப் நேஷனலிஸ்ட் பார்ட்டியும் ஜைதி ஷியாஸும் இருக்காங்க. ஏமனின் இந்த நிலைமை எப்பனாலும் வெடிக்கக்கூடிய ஒரு வெடிகுண்டாக இருந்தது. இந்த காலகட்டத்துல தான் சாலேவின் அரசாங்கத்துக்கு எதிரான மக்களின் வெறுப்பு அதிகரிச்சுக்கிட்டே போனது. மக்களுக்கு இடையில உருவான இந்த கோபம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏமன்ல வெடிச்சது. இந்த பயங்கரமான போராட்டம் அப்துல்லா சாலேவின் அரசாங்கத்தை கவிழ்த்தது. ஏமனை கைப்பற்ற எல்லா குரூப்ஸும் போராடியது. வடக்கு பகுதியில ஜைதி ஷியாஸ் ஈரானின் ஆதரவுடன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க. இவங்களுடைய பேர் தான் ஹவுதீஸ். இன்னொரு பக்கம் சாலேவின் அரசாங்கம் அல்கைதாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தெற்குல சன்னி குழுக்களும் தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த போரின் உச்சகட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஹவுதீஸ் சாலேவின் ஆதரவாளர்களை தோற்கடிச்சு ஏமனின் தலைநகரமான சனாவை கைப்பற்றி ஏமனின் அரசாங்கத்தையும் கைப்பற்றினாங்க. இதுல இருந்து தான் ஏமன்ல உள்நாட்டு போர் இன்னும் பெருசாக ஆரம்பிச்சது. அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. இன்னைக்கு ஏமன்ல ஈரான், சவுதி அரேபியா, அமெரிக்கா மற்றும் ரஷ்யா போன்ற உலக நாடுகளுக்கு Yemen ஒரு போர்க்களமாக மாறியிருக்கு. இவங்க ஒவ்வொருவரும் அவங்க சொந்த நலனுக்காக அவங்களுக்கு பிடிச்ச குழுக்களை ஆதரிக்கிறாங்க. இந்த ப்ராக்சி வார்னால ஏமனின் சாமானிய மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு இருக்கும் நிலைமைக்கு இருபது பர்சன்ட் Yemen மக்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை உணவு கூட இல்லாம இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் தங்க வீடு இல்லாம இருக்காங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் எதிர்காலம் இல்லாம இருக்காங்க. Yemen மற்ற நாடுகளின் மோசமான அரசியலுக்கு ஒரு தாயகமாக இருந்து வருது. இதனாலதான் ஒரு நாட்டுக்கு நல்ல தலைவன் தேவை. நல்ல தலைமைத்துவம் கிடைச்சா அந்த நாட்டின் தலைவிதி கண்டிப்பாக மாறும். இதுக்கு உதாரணம் Singapore, China, Saudi Arabia, U A E மற்றும் Oman. நம்ம சேனல்ல கூட சிங்கப்பூரின் தலைமைத்துவம் மற்றும் வளர்ச்சியை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு Yemen இருக்கும் நிலைமைக்கு அந்த நாட்டின் முன்னேற்றம் ரொம்ப கடினமாக தான் தெரியுது. இப்ப நடந்த ஈரான் இஸ்ரேல் போரும் ஏமன்ல வெப்பத்தை அதிகரிச்சிருக்கு. Yemen விரைவில் மிகப்பெரிய ஒரு போர்ல ஈடுபட போகுதுன்னு மட்டும் தெளிவா தெரியுது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஏமனின் இன்றைய நிலை மாறுமா மாறாதுன்னு உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம்.
இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.